ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து மதுரை அழகர் சாமி வந்திருக்கோம்.
மாலையை எங்க போச்சு?
ஐயா, என்ன ஊர் இது?
இது மதுரை.
மதுரை.
மதுரை தான். கோயில் பேர் அது பழமுதிர்சோலை.
பழமுதிர் சோலை. சொல்லுங்க ஐயா.
மதுரை பழமுதிர்சோலை.
மதுரை பழமுதிர் சோலை நம்ம வந்திருக்கிறது.
சோலை.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மதுரை பழமுதிர் சோலை வந்திருக்கோம். பழமுதிர் சோலை முருகரும் அப்புறமா அழகர் சாமியா?
அழகர் முருகர்.
அழகர் சாமி முருகரும்.
கீழே அழகர், மேல முருகர்.
கீழே அழகர் சாமி, மேலே வந்து பழமுதிர் சோலை. அதுக்கு மேலே தீர்த்தம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவும் நல்லா ஃபேமஸான இந்த இடம் தான் இது.
இது பாதி ஐஸ்கிரீமு உள்ள வந்து சப்ஜா வரும். சப்ஜா சூடு தண்ணிக்கு வந்து
ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம்.
பாதாம் பிசினு தண்ணியில போட்டு எப்படி அதே மாதிரி தான் உள்ள வந்து விதை இருக்கும்.
இப்போ நாங்கள் பழனிக்கு கிளம்ப போகிறோம்.
மேல வந்து நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்கும். எங்க விற்கிது?
Bye friends. இந்த சாமி எங்கள் கூட தான் வந்திருக்காரு ட்ரிப்பு. எப்படி சாமி இருந்தது ட்ரிப்பெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது சாமி.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்கள்.
இப்போ மதுரை.
மதுரை பழமுதிர்ச்சோலை வந்திருக்கோம். அதுக்கப்புறம் கீழே என்ன இது அருவலா வச்சுன்னு இருக்காங்களே, என்ன சாமி?
எனக்கு தெரியல சாமி.
அழகர் சாமியா?
ஆ.
அழகர் சாமி. நல்லா நல்லா தரிசனமா?
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா தரிசனம். ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆ.
நம்ம இதில் கஷ்டப்படுத்தலாம்.
எல்லாம் சாமியை நல்லா பார்த்துட்டு போங்க.
எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டுங்க. பாய் பாய் பாய்.
லைக் பண்றேன், என்னோட சப்போர்ட் முழுமையா தரேன்.
கள்ளழகர், மதுரை கள்ளழகர் கோவில் வந்திருக்கோம். அதான் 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 அதான். இங்கேயும் பஸ்ஸு ஏகப்பட்ட பஸ்ஸு இருக்குது. ஏண்டா ஏண்டா ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி விழுவெல்லாம் காட்டுறேன், கொஞ்சம் பாருங்கள் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரைக்கு வந்து அழகர் சாமியெல்லாம் பழமுதிர்ச்சோலையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ வந்து பழனி முருகர் கோயில் போக போகிறோம். வாங்க, இதுக்கப்புறம் அங்கே பார்க்கலாம். வியூவெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். Bye friends.